நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் adiraifm மகளிர் மட்டும்.
வாழ்த்துக்கள் நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க adiraifm 90.4, நமது சமூகம் நமது நலன். நம்ம adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சியில உங்க கூட இணைஞ்சிருக்கேன் நான் உங்க RJ Subha. நேயர்களே, நிகழ்ச்சியை மிஸ் பண்ணாம தொடர்ந்து கேளுங்க. அந்த காலகட்டத்துல எல்லாம் அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னு சொல்லி அடுப்பங்கரையிலேயே பெண்களோட வாழ்க்கை மூழ்கி போயிடுச்சு. ஆனா அது எல்லாத்தையும் உடைச்சு இன்னைக்கு இருக்க இந்த காலகட்டத்துல நிறைய பெண்கள் சாதிச்சுட்டு வர்றாங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சியில இயற்கையான முறையில காஸ்மெட்டிக் ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ்லாம் தயாரிச்சு சுய தொழில்ல அசத்திட்டு வர்றாங்க கலைவாணி அவர்கள். இவங்க தான் இன்னைக்கு மகளிர் மட்டும் நிகழ்ச்சியில நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. இவங்களோட சுய தொழில் பயணம் எப்படி இருந்தது, அதுல இவங்க சந்திச்ச சவால்கள்லாம் என்னென்ன, அது எல்லாத்தையும் எப்படி ஃபேஸ் பண்ணி வாழ்க்கையில முன்னேறி வந்திருப்பாங்கங்கிறத பத்தி நிறைய தகவல்களை நம்ம கூட ஷேர் பண்ணிக்க அவங்களும் ரெடியா இருக்காங்க. நீங்களும் நிகழ்ச்சியை கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாம தொடர்ந்து கேளுங்க. வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
வாழ்த்துக்கள் மேம். நான் வந்து Kalaivani, founder of Aarush naturals. இங்கே ஆருஷ் நேச்சுரல்ஸ்ல நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பேசிக்காக வந்து skin care, hair care, body care products வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து பாஸ்ட் இப்போ 2.5 இயர்ஸாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் இந்த ஆருஷ் நேச்சுரலுக்கு வரத்துக்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 இயர்ஸாக ஒரு ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனியில் கோ மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அது எங்களோட கம்பெனி தான். பட் அது வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் கம்பெனியாக இருந்தது. அதில் ஒன் ஆஃப் the working மெம்பராக நான் வந்து இருந்தேன். அதில் கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தான் ஒரு skin care, அது வந்து கம்ப்ளீட்லி மெடிசன் ரிலேட்டட் மட்டும்தான் அதில் வந்து இருந்தது. ஸ்கின் கேருக்கு எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே அதில் இல்லை. அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கின் கேருக்கு நம்ம ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். அது சம்மந்தமான டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ வந்துட்டு நான் ஒரு சில மேனுஃபேக்சரர்ஸ்லாம் போய் மீட் பண்ணேன். மீட் பண்ணக்குள்ள தான் வந்துட்டு எனக்கு வந்து பேசிக்கான ஒரு ஐடியா வந்து கிளாரிட்டி வந்து ஒரு சிலர் வந்து கொடுத்தாங்க. த்ரூ அவங்களோட பிளான் அதெல்லாம் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு. கொஞ்சம் இனிஷியேட்டிவாக எல்லாருமே சொன்ன சஜஷன் என்னன்னா, நீங்கள் எந்த ஒரு இதை எடுத்தாலும் ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணணும்னு நினைக்காதீங்க, ஸ்டார்ட் வித் சிம்பிள் அப்படின்னு சொல்லி அந்த இதை எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, கரண்ட்டாக வந்து எங்கள் வீட்டிலேயே ஒரு போர்ஷன் வந்து அதுக்குன்னு தனியாக அலாட் பண்ணி, அது கமர்ஷியல் பில்டிங்காக இருக்கிற ஆஃபீஸ் தான். அதில் மாடி போர்ஷனை நான் வந்து இந்த ஸ்கின் கேருக்குன்னு செக்ரிகேட் பண்ணிட்டேன் மேம். செக்ரிகேட் பண்ணி அதில் வந்து இப்போ கரண்ட்லி வந்து skin care, hair care and body care products வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸ்கின் கேரில் பார்த்தீங்கன்னா face wash, serum, lotion, creams அதை எல்லாமே வந்துடும். ஹேர் கேரில் வந்து shampoo, conditioner, hair growth spray, toner அது மாதிரியான ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அது மாதிரி பாடி கேரில் பார்த்தீங்கன்னா body washes, detan scrub அது மாதிரியான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து இப்போ இருக்குது மேம்.
ஓகே மேம், உங்களோட இந்த சுய தொழில் பயணத்தில் என்னென்ன பொருட்களை தயாரித்து விற்பனை செய்கிறீங்க?
இப்போ என்னென்ன ப்ராடக்ட்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா என்கிட்ட சோப்பு இருக்குது மேம். சோப்ஸில் வந்து கிளிசரின் பேஸ் இருக்குது, கோட் மில்க் பேஸ் இருக்குது. அது இல்லாமல் வந்து கோல்டு ப்ராசஸ் சோப்ஸுமே வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம் மேம். அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹேர் கேர்னு பார்த்தீங்கன்னா எங்கிட்ட ஷாம்பு, கண்டிஷ்னர் அந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸுமே இருக்குது மேம். மோர் தென் வந்து என்னால் வந்து தனியாக இண்டிவிஜுவலாக வித் க்ரூ மெம்பர்ஸோட பார்த்தீங்கன்னா ஒரு 40 ப்ராடக்ட்ஸ் வரைக்கும் வந்து நாங்கள் இப்போ வந்து ரீசெல்லிங்க்குமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நீங்கள் தயாரிக்கிற இந்த ஹெர்பல் ப்ராடக்ட்ஸில் எந்த மாதிரியான இயற்கை பொருட்களை யூஸ் பண்ணி இந்த ப்ராடக்ட்ஸை ரெடி பண்ணுறீங்க?
நீங்கள் இப்போ இயற்கை மூலப்பொருட்கள் என்னென்ன சேர்க்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரோஜாலேருந்து நம்ம ரோஸ் வாட்டர் நம்ம ஜென்ரலாக சொல்லுவோம். நான் அந்த மாதிரி வந்து இப்போ ரோஸ் பேஸில் எதுவும் வந்து ப்ராடக்ட் செய்கிறேன்னா அந்த ப்ராடக்டோட ஹைட்ரோசால்ஸ்ன்னு சொல்லுவோம். ஒன்லி லிக்விட் ஃபார்மில் இருக்கும். நம்ம சாதாரண தண்ணி சேர்க்கறதுக்கு பதிலாக நான் அந்த மாதிரி ஹைட்ரோசால்ஸ் ஆட் பண்ணிப்பேன். அதுக்குன்ட்டு ஸ்பெசிஃபிக்காக இப்போ ஆல்மண்ட் ஆயில், கேரியர் ஆயில்னு சொல்லிட்டு நிறைய ஆயில் வெரைட்டிஸ் இருக்குது மேம். இப்போ முருங்கை ஆயில் அது மாதிரியான ஆயில்ஸ் எல்லாமே வந்துட்டு மேக்ஸிமம் எங்கள் ப்ராடக்ட் எல்லாமே வந்து பிளான்ட் பேஸ்டாக தான் இருக்கும். முருங்கை ஆயில், அது மாதிரி வந்து ஆல்மண்ட் ஆயில், ஆலிவ் ஆயில், இந்த மாதிரியான ஆயில்ஸு, எக்ஸ்ட்ராக்டு, கேமமைல் எக்ஸ்ட்ராக்ட், அதாவது ஃப்ரூட்லேருந்து வர எக்ஸ்ட்ராக்ட். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரியில் ஸ்ட்ராபெரி எக்ஸ்ட்ராக்ட்ஸ் வந்து அவைலபிள் இருக்கும். அது மாதிரியான எக்ஸ்ட்ராக்ட்ஸ் தான் மேம் நாங்கள் மேக்ஸிமம் எங்களோட ப்ராடக்ட் எல்லாத்துலேயுமே எக்ஸ்ட்ராக்ட்ஸ் அண்ட் ஹைட்ரோசால்ஸ் இது ரெண்டு தான் வந்து யூஸ் பண்ணுறோம். ஏதாவது ஒரு சில ரேர் ப்ராடக்ட்டில் பவுடர் ஃபார்ம்ஸ்லேயும் நாங்கள் வந்து இப்போ ஹேர் ஆயில்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து பவுடர்ஸாக யூஸ் பண்ணுவோம். எல்லா ப்ராடக்ட் எல்லாமே வந்துட்டு நமக்கு ஹெர்ப்ஸாகவும் கிடைக்காது, ஒரு சிலது பவுடர் ஃபார்மில் கிடைக்கும். அது அதுக்கு எது எது யூஸ் பண்ண முடியுமோ அது மாதிரி பார்த்து நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறது மேம்.
சுய தொழில்னு எடுத்துக்கிட்டப்போ ஃபுட் பிஸ்னஸ், ட்ரெஸ் தயாரிக்கிறது, பேக் தயாரிக்கிறதுன்னு நிறைய தொழில்கள் இருக்குது. இந்த லிஸ்ட்டில் எதனால் நீங்கள் இந்த தொழிலை தேர்வு செஞ்சீங்க மேம்?
மேம் ஆக்சுவலி நான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்த பிஸ்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட் பிஸ்னஸ் மேம். ஃபுட் பிஸ்னஸை பொறுத்த அளவுக்கு என்னென்னா நமக்கு வந்து ஒரு மார்க்கெட்டிங் டீம் தேவைப்பட்டுச்சு. அதுக்கு வந்து நானே இப்போ என்னோட எஃபர்ட் இல்லாமல் அங்கே எதுவுமே நடக்காது. அதனால வந்துட்டு எனக்கு அது செட் ஆகலை. எனக்கு வந்து என்னென்னா ஃப்ரம் நான் இருக்கிற இடத்துலேருந்து நான் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கணும். நானே இல்லாட்டியும் அந்த இடத்துல வந்து அந்த வேலை நடக்கணும். அது மாதிரியான பிஸ்னஸ் தான் வேணும்னு சொல்லி செலக்டிவாக இது பண்ணேன். அதுக்காக நான் தேர்ந்தெடுத்தது தான் இந்த காஸ்மெட்டிக். இது என்ன நான் வந்து ஒன்ஸ் ஒரு பேட்ச் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னா நானே இல்லைனாலும் பேக்கிங் வேலை நடந்துக்கிட்டே இருக்கும்.
இப்போது நிறைய இயற்கையான பொருட்களை யூஸ் பண்ணி இந்த ஹெர்பல் ப்ராடக்ட் எல்லாத்தையும் தயாரிக்கிறீங்கன்னு சொன்னீங்க. எப்படி இந்த தொழிலை கற்றுக்கிட்டீங்க?
மேம், இதுக்கு வந்து ப்ராப்பராக வந்து படிச்சுட்டு தான் மேம் நாங்கள் இந்த ஃபார்முலேஷனுக்குள்ளேயே வந்து ஃபார்முலேஷன் இந்த காஸ்மெட்டிக் கெமிஸ்ட்ரிக்குங்கிறது அது வந்து ஒரு கோர்ஸே அவைலபிள் இருக்குது மேம். அந்த கோர்ஸ் வந்து ப்ராப்பராக படித்தாங்க அப்படின்னா தான் தரமான மூலப்பொருட்கள் எந்த ஒரு பக்க விளைவும் இல்லாத பொருட்களை வந்து நம்ம மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும். இப்போ எங்கள் ஆருஷ் நேச்சுரலை பொறுத்த அளவுக்கு என்ன அப்படின்னா, நீங்கள் வெளியில் வந்து ப்ரீமியம் ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட்னு சொல்லுவோம். இப்போ ஒரு லாரியலில் ஒரு சீரமே எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த சீரத்தோட விலை 700 ரூபாய் இருக்குன்னா அதே ப்ராடக்ட்டு பட் வந்து நான் 100 ரூபாய்க்கு தருவேன். அதனால குவாலிட்டி வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்குமோ அப்படிங்கிற இன்ஸ்டிங்க்ட் வந்து அங்கே உங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா நான் வந்து அங்கே 30 ml நீங்கள் 700 ஸ்பெண்ட் பண்ணுறது நான் இங்கே 10 ml 100 ருபீஸ்க்கு தருவேன்.
வெயில் காலத்துலையும் சரி குளிர்காலத்துலையும் சரி நிறைய பேர் அவங்க முகத்தை பராமரிக்க ரொம்ப சிரமப்படுறாங்க. இந்த காலகட்டங்களில் முகத்தை பராமரிக்கிறதுக்கு ஸ்பெஷலான ப்ராடக்ட் எதுவும் தயாரித்து விற்பனை செய்கிறீங்களா?
இருக்குது மேம். அதுக்கான ப்ராடக்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டோனர், சீரம், மாய்ஸ்சரைசர் அது மாதிரி வந்து யூஸ் பண்ணலாங்க. இப்போ டோனரை பொறுத்தளவுக்கு அதில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து 3 வெரைட்டி ஆஃப் டோனர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றா உங்களுக்கு வந்து உங்கள் வெயில் டைமில் முகத்தில் இருக்கிற ஈரப்பதம் வந்து வேப்பராகாமல் அதை வந்து ப்ரிவெண்ட் பண்ணி கொடுக்கும் நமக்கு. அது மாதிரி வந்து வெயிலில் வேர்க்கும் போது நமக்கு நம்மளோட மாய்ஸ்சரைசர், இப்போ ஆருஷ் நேச்சுரல்ஸோட மாய்ஸ்சரைசர் போட்டிங்கன்னா உங்களுக்கு முகத்தில் எண்ணெயே வலியாது. அது மாதிரியான ஃபார்முலேஷனில் நாங்கள் வந்து ஃபார்முலேட் பண்ணி கொடுக்குறோம். அது மாதிரி வந்து சன்ஸ்க்ரீன் வந்து க்ரீம் பேஸ்டு இல்லாமல் ஜெல் பேஸ்டு, லோஷன் பேஸ்டு, இது 3 வெரைட்டியில் சன்ஸ்க்ரீனும் எங்ககிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. இது இல்லாமல் நமக்கு ஸ்ப்ரே டைப்ஸ்லேயும் டோனர், ஃபேஸ் வாஷ் அது மாதிரியான ஸ்ப்ரேஸும் வந்து அவைலபிள் இருக்குது மேம். அதை தான் அந்தந்த skin care ரொட்டீனில் ஃபாலோ பண்ணும்போது எந்த டியூரேஷனில் எது ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே அந்த ப்ராடக்ட்லேயே போட்டிருக்கும்.
ஓகே மேம், இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வெயில் காலங்களில் உதடுகளில் வெடிப்புகள்லாம் ஏற்படுது. இன்னும் சில பேருக்கு குளிர்காலங்கள்லையும் இந்த வெடிப்புகள் ஏற்படும். அதனால பார்த்தீங்கன்னா அடிக்கடி ட்ரை ஆகிடுது. இதை சரி செஞ்சு உதட்டை சாஃப்டாக வச்சுக்க ப்ராடக்ட் எதுவும் தயாரிக்கிறீங்களா? அந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணதுக்கப்புறம் உதட்டில் என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்படும்?
மேம், இப்போ வந்து ஜென்ரலாக வின்டர் சீசன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு குளிர்னால நம்ம உடம்பே வந்து கொஞ்சம் ட்ரைனஸ் வந்து கொடுக்கும். ஏன்னா குளிர் வந்து உடம்புல இருக்கிற ஈரப்பதம் வந்து ரொம்ப எவாப்ரேட் ஆகும், நமக்கு தெரியாது. அதனால ஜென்ரலாகவே லிப்ஸுன்னு மட்டும் இல்லாமல் பாடியுமே வந்து ஒரு மாய்ஸ்சரைசர் தேவைப்படும். அதுக்காக நாங்கள் வந்துட்டு வின்டர் ஸ்பெசிஃபிக் ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட lip balm ma'am. Lip balm வந்து ஃபுல்லாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்லி வந்து ஷியா பட்டர் அந்த வந்து ஆலிவ் ஆயில், இது 2 ஆயில் தான் வந்து அதில் யூஸ் பண்ணுறோம். அதனால என்ன ஆகும்னா அந்த கிராக்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஹீல் ஆகும். ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு அந்த வெடிப்பு எல்லாம் கம்ப்ளீட்டாக மறைஞ்சு உங்களுக்கு உங்களோட லிப்ஸ் வந்து ஃபுல்லாக பிங்காக மாறிடும். ஈவன் வந்து டேனாக இருக்கிற லிப்ஸ் கூட வந்து கம்ப்ளீட்லி சேஞ்ச் ஆகிடும் மேம் உங்களுக்கு எங்களோட லிப் பாம் வந்து யூஸ் பண்ணும்போது.
நீங்கள் அதர் லிப் பாமோட கம்பேர் பண்ணும்போது எங்கள் லிப் பாம் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோட டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். ஹார்டாக இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
நார்மலாக நாம் யூஸ் பண்ணுற ஹெர்பல் ப்ராடக்டையும் நீங்கள் கொடுக்குற ஹெர்பல் ப்ராடக்டையும் யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்குது நமக்கு?
மேம், இப்போ நாங்கள் வந்து இப்போ skin care ஸ்பெசிஃபிக்காக நாங்கள் ஒவ்வொரு ஸ்கின்னுக்கு எப்படி இருக்கும், ஏதாவது எல்லா ப்ராடக்ட்டுமே எல்லா டைப் ஆஃப் ஸ்கின்னுக்குமே வந்து ஃபஸ்ட்டு செட் ஆகாது மேம். இது வந்து ஒரு பாயிண்ட் மெயினாக இதில் பார்க்க வேண்டியது. நாங்கள் வந்து என்னென்னா ஜென்ரலாக இந்த அனலைசிஸ் வந்து எடுப்போம். எந்தெந்த ப்ராடக்ட்ல வந்து இந்த அலர்ஜி கண்டென்ட் அதெல்லாம் வந்து இருக்கோ அந்த மாதிரியான ப்ராடக்ட் எல்லாமே மேக்ஸிமம் நாங்கள் அவாய்ட் பண்ணிட்டு எல்லா ஸ்கின்னுக்கும் செட் ஆகுற மாதிரியான ஒரு ப்ராடக்ட்டை அதோட இன்க்ரீடியண்ட்டை வச்சு தான் நம்மளோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து மேக் பண்ணுறோம் மேம்.
ஓகே மேம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ப்ராடக்டை யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் தயாரிக்கிற ப்ராடக்டை யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம்? அதுலேயும் குறிப்பாக இந்த பிம்பிள்ஸ், கரும்புள்ளி, கெமிக்கல் கலந்த ஹெர்பல் ப்ராடக்டை யூஸ் பண்ணுறவங்கெல்லாம் இதை யூஸ் பண்ணலாமா?
என்னோட ப்ராடக்ட் வந்து fully organic product ma'am. Chemical product use பண்ணுறவங்க ஒன்ஸ் வந்து நம்ம ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணி பார்த்தாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க அந்த கெமிக்கல் ப்ராடக்ட் சைடு போகவே மாட்டாங்க. Because வந்து ஆர்கானிக்குங்கும் போது அவங்களுக்கு ஸ்கின்னுக்கு எந்த ஒரு ஹார்ம்ஃபுல்லும் கொடுக்காது. அதே சமயம் வந்து ரிசல்ட் ஓரியன்டாகவும் இருக்கும். பை கண்டினியூஸ் யூசேஜ் இப்போ நீங்கள் ஒரு 1 மந்த் ஒரு ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களோட ஸ்கின்ல கண்டிப்பாக உங்களால் மாற்றத்தை கண்டிப்பாக பார்க்க முடியும். இதே வந்து கெமிக்கல்னா உங்களுக்கு சேஞ்சஸ் உடனே கிடைக்கும். பட் வந்து அதை ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் அதோட எஃபெக்ட் வந்து திரும்ப ரிவர்ஸ் ஆகும். இதே வந்து நீங்கள் organic பேஸ்டாக போகும்போது உங்களுக்கு அந்த மாதிரியான மாற்றங்கள் வந்து ஒன்ஸ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து கம்ப்ளீட்டாக ஹீல் ஆக ஆரம்பிக்குமே தவிர திரும்ப ரெக்கரண்ட்டாக வராது.
சில பேருக்கு வந்து ட்ரை ஸ்கின்னாக இருக்கும், பாதி பேருக்கு ஆயில் ஸ்கின்னாக இருக்கும். இப்போது அவங்கெல்லாம் உங்கள் ஹெர்பல் ப்ராடக்டை யூஸ் பண்ணுறதுனால எந்த மாதிரியான பலனை கொடுக்குது?
அது அவங்கவுங்க ஸ்கின் டோனுக்கு தகுந்த மாதிரி எங்ககிட்ட ஃபேஸ் வாஷஸும் அவைலபிள் இருக்குது மேம். இப்போ ட்ரை ஸ்கின்னா அதுக்கு வந்து நாங்கள் ஒரு சில ப்ராடக்ட்ஸ் வந்து நாங்கள் சஜஸ்ட் பண்ணுவோம். அந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வந்து சஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணக்குள்ள அவங்களுக்கு வந்து ஸ்கின் வந்து முன்ன விட நல்ல பெட்டர் ரிசல்ட் வந்து கிடைக்கும். இப்போ வந்து ஆயிலி ஸ்கின்னாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து க்ரீம் பேஸ்டு வந்து சஜஸ்ட் பண்ண மாட்டோம். க்ரீம் பேஸ்டு சஜஸ்ட் பண்ணாமல் ஜெல் பேஸ்டாக இருக்கிற ப்ராடக்ட்ஸ் வந்து சஜஸ்ட் பண்ணுவோம். அவங்க அந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணிட்டு வரக்குள்ள அவங்களுக்கு வந்து நல்லாவே ரிசல்ட் வந்து கிடைக்கும். நல்லா ஸ்கின்னுக்கு வந்து ஒரு ஹைட்ரேஷன் கிடைக்கும், நல்லா மாய்ஸ்சரைசிங்காக இருக்கும். அது மாதிரி வந்து ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்கின்னுக்கு வந்து ஆயில் கண்டென்ட் தான் வந்து நிறையா தேவைப்படும். அதனால அந்த மாதிரி இருக்கிற ஸ்கின்னுக்கு வந்து நாங்கள் க்ரீம்ஸ், லோஷன்ஸ் அது மாதிரி வந்து ரிச்சாக ஹைட்ரேட்டிங் ப்ராப்பர்ட்டி இருக்கிற ப்ராடக்ட்ஸாக வந்து நாங்கள் சஜஷன் கொடுப்போம்.
நீங்கள் ஹேர் ஆயில் ப்ராடக்டை தயாரிக்கிறீங்கன்னு சொன்னீங்க. இந்த ஹேர் ஆயில் ப்ராடக்டை தயாரிக்க இயற்கையான பொருட்கள்லாம் நிறைய யூஸ் பண்ணியிருப்பீங்க. அப்படி என்னென்ன நேச்சுரலான பொருட்களை யூஸ் பண்ணி இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணுறீங்க?
இப்போ எங்களோட ஹேர் ஆயில்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மேம், அதில் வந்து மினிமமாக எனக்கு தெரிஞ்சு ஒரு 13 herbs வந்து அதில் இன்ஃப்யூஸ் பண்ணுறோம். எல்லாமே நம்மளோட சரௌண்டிங்ஸ்லேருந்து கிடைக்கிறது தான். கற்றாழை ஆகட்டும், செம்பருத்தி ஆகட்டும், அது மாதிரி வந்துட்டு கருஞ்சீரகம், நெல்லிக்காய், ஜடாமாஞ்சி, அது மாதிரி வந்துட்டு நிறையா வந்து herbs, வெட்டி வேர், அது மாதிரியான நம்ம அது இல்லாமல் வந்துட்டு பிரிங்கராஜ், இந்த இன்க்ரீடியன்ஸ் இது எல்லாமும் வந்து பேசிக்கான நான் ஒரு ஹேர் ஆயிலுக்கு சொல்கிறது. அது இல்லாமல் 14 ப்ளஸ் ஒரு 14 herbs வந்து நம்ம தனியாகவும் பவுடர் ஃபார்மில் இன்ஃப்யூஸ் பண்ணுறோம் மேம். மற்றவங்கள மாதிரி நம்மளோட ஹேர் ஆயில் வந்து சூடு பண்ணி இது பண்ணுறது கிடையாது. இட்ஸ் கம்ப்ளீட்டாக கோல்டு ப்ராசஸ். நம்ம வந்து ஒரு ஹேர் ஆயில் ரெடி பண்ணணும், ஒரு 100 ml வேணும்னாலும் நம்ம 3 மாதம் வெயிட் பண்ணாதான் எங்களோட ஹேர் ஆயில் வந்து ப்ரிப்பேர் ஆகும்.
இப்போ வந்து ஃபேஸ் வாஷ் க்ரீம் அப்புறம் ஹேர் ஆயில் இது ரெண்டையும் தயாரிக்கிறதை தாண்டி ஹெர்பலான முறையில் சோப்பையும் தயாரிக்கிறீங்க இல்லையா? இதை பற்றி நம்ம நேயர்கள் கூட சில தகவல்களை ஷேர் பண்ணிக்கோங்க.
இது நான் ஸ்பெசிஃபிக்காக சோப்புன்னு எடுத்துட்டிங்கன்னா, சோப்பு வந்து காஸ்டிக் சோடா இல்லாமல் வந்து செய்யவே முடியாது. இப்போ நம்ம யூஸ் பண்ணுற, நீங்கள் நான் எல்லாருமே யூஸ் பண்ணுற சோப்ஸில் வந்து கண்டிப்பாக வந்து காஸ்டிக் சோடாங்கிற ஒரு இன்க்ரீடியன்ட் வந்து அதில் இருக்குது. நான் என்னோட ஆருஷ் நேச்சுரலில் ஸ்பெசிஃபிக்காக பேபி ப்ராடக்ட் இனிமேல் தான் அது வந்து லான்ச் பண்ண போகிறேன். அந்த ப்ராடக்டில் என்ன அப்படின்னா, அது வந்து லை ஃப்ரீ சோப். அந்த சோப் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஈவன் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட மாவு மாதிரி தான் இருக்கும். அந்த சோப்போட கன்சிஸ்டன்சி ரவுண்டாக மாவு மாதிரி தான் இருக்கும். அந்த மாவு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து லையே கிடையாது. அது வந்து லை இல்லாத சோப். அதனால பிறந்த குழந்தையில இருந்து 10 வயசுன்னு இல்லை, நம்ம கூட வந்து அந்த சோப்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். இதனால குழந்தைங்களோட ஸ்கின் ரொம்ப மாய்ஸ்சர் ஆகும். அந்த லை ஃப்ரீ சோப்போட இன்க்ரீடியன்ட் வந்து ஃபுல்லாக ஆயில், பட்டர் அண்ட் வந்து நம்மளோட ஹெர்பல் பவுடர்ஸ் தான் போட்டு நம்ம அந்த பிளெண்ட் பண்ணி நம்ம அந்த லை ஃப்ரீ சோப் வந்து மேக் பண்ணுறோம்.
அடுத்ததாக நேச்சுரலான முறையில் ஸ்கின்னை பராமரிக்க ஈஸியான டிப்ஸ் ஏதாச்சும் இருக்கா?
ஈஸியான டிப்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை சுற்றி நம்மக்கிட்டே நிறைய herbs இருக்கு மேம். ஒவ்வொரு வீட்டிலையும் இருக்கிற பொருள் தான். ஈவன் வந்து துளசி வந்து முகப்பருவுக்கு அப்படி ஒரு மருந்து. துளசி இலை சாறு வந்து டெய்லி இந்த பிம்பிள்ஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல வச்சாங்கனாலே அந்த பிம்பிள்ஸ்லாம் பட்டு அவங்களுக்கு அந்த மார்க்ஸ் எல்லாமே வந்து மறைய ஆரம்பிக்கும். ரெண்டாவது வந்து அலோவேரா. அந்த அலோவேரா எல்லா வீட்லேயுமே மேக்ஸிமம் கிடைக்கும். அதை அவங்க யூஸ் பண்ணாங்கனாலே அவங்க ஸ்கின்னில் வந்து ஹைட்ரேஷன் நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும் மேம். இது ரெண்டும் எல்லா வீட்லேயுமே இருக்கிற ஒரு பொருள் தான். இது கூட வந்து பெஸ்ட்டாக, இதுக்கு மேலே ஒரு பெஸ்ட்டான டிப்ஸ்னா வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை.
எல்லோருமே வந்து எந்த தொழிலை செஞ்சாலும் சில கஷ்டங்களையும் தடைகளையும் தாண்டி தான் அடுத்த கட்ட நிலைக்கு முன்னேறி போவாங்க. உங்களோட இந்த சுயதொழில் பயணத்தில் நீங்கள் எதிர்கொண்ட சவால்கள்லாம் என்னென்ன, எப்படி அதை ஃபேஸ் பண்ணி வந்தீங்க?
கண்டிப்பாக மேம். ஏன்னா சவால்கள் இல்லாத தொழிலே கிடையாது.
ஈவன் வந்து உமன் என்டர்பிரனராக நம்ம வந்து ஒரு வெளியில ஒரு சொசைட்டில போறோம் அப்படின்னா நம்ம ஃபேஸ் பண்ற மேஜரான இஷ்யூஸ் வந்து நம்மள மாதிரியே காம்படிட்டர்ஸ் வந்து லேடிஸ் தான் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இதே இது வந்து மேபி ஜென்ட்ஸ் கூட நிறைய பேர் பண்ணலாம். அவங்களுக்கு நம்ம ஈடு கொடுத்து நம்ம வந்து முன்னேறி வரணும் அப்படிங்கும்போது அதுக்கே நமக்கு வந்து ஒரு தனியா ஒரு will power வேணும். வித்தவுட் எனி சப்போர்ட், யாரோட சப்போர்ட்டும் இல்லாம தனியா நானே தனிச்சு நிக்கிறேன் அப்படிங்கிறது வந்து சாத்தியமில்லாத ஒரு விஷயம். கண்டிப்பா நம்மளோட குடும்பங்கள் நம்மளுக்கு எல்லாம் பல இக்கட்டான சூழ்நிலைகளையும் நம்ம குடும்பம் நம்மளோட நின்னா மட்டும்தான் வந்து ஒரு தொழிலை நல்லா மேன்மைப்படுத்தி நம்ம அதுல நல்லா வெற்றிகரமா நம்ம வந்து அந்த தொழிலை செய்ய முடியும் மேம். நான் ஃபேஸ் பண்ண இஷ்யூ என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, எனக்கு நிறைய பேர் வந்து இனிஷியல் ஸ்டேஜ்ல நீங்க ஸ்டார்ட் அப் தானே, நான் அமௌண்ட் எல்லாம் முன்னாடி கொடுக்க மாட்டேன், நீங்க வந்து எனக்கு ப்ராடக்ட்டை ரெடி பண்ணிட்டு சொல்லுங்க, அதுக்கப்புறம் அமௌண்ட் போடுறேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் காலே பிக் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி இஷ்யூஸ் தான் வந்து நான் இனிஷியல் ஸ்டேஜ்ல ஃபேஸ் பண்ணது.
இந்த அற்புதமான தொழிலை செய்கிறதுக்கு ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் உங்களோட குடும்ப ஒத்துழைப்பு எப்படி இருந்துச்சு?
கண்டிப்பா என்னோட குழந்தைங்கள்ல இருந்து என்னோட கணவர் வரைக்கும் எல்லாருமே எனக்கு வந்து சப்போர்ட் தான். ஏன்னா இது வந்து எல்லார்த்தாலையும் பண்ண முடியும். ஆளாளுக்கு ஒவ்வொரு டேலண்ட் இருக்கு. பட் இந்த ஃபீல்டு, இந்த ஒரு புதுசா ஒரு இனோவேஷன் நம்ம வந்து இதை புதுசா கொண்டு வரோம் அப்படிங்கும்போது அது வந்து எல்லாருமே எங்க வீட்டை பொறுத்த அளவுக்கு எங்க வீட்டுல எல்லாருமே ஒரு என்டர்பிரினர் தான் சொல்லணும். எங்க ஃபேமிலியில இருக்கிற எல்லாருமே ஆளாளுக்கு ஒவ்வொரு பிஸ்னஸ் பண்ணாங்க. லேடிஸ் எல்லாருமே வீட்டுல இருந்தாங்க. ஈவன் என்னோட மாமியார் வந்து சொல்லுவாங்க, பிள்ளைங்க எல்லாருமே வந்து முன்னாடி அடி எடுத்து வைக்கணும், நீங்க எல்லாம் வந்து உங்க பிள்ளைங்களுக்கு ஒரு முன் உதாரணமா இருக்கணும்னு என்னோட மதர் இன்லா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களோட ஒரு இன்ஸ்டன்ட் தான் வந்து இத்தனை வருஷம் கழிச்சு என்ன இன்னைக்கு இந்த இடத்துல இன்னைக்கு உங்ககிட்ட என்ன பேச வச்சிருக்கிறது அவங்களோட உறுதுணை இல்லை அப்படின்னா அது என்னால சாத்தியமே கிடையாது. உன்னால முடியும், நீ பண்ணு அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன அந்த ஒவ்வொரு வார்த்தையும் அந்த சப்போர்ட்டும் தான் இன்னைக்கு வந்து நான் உங்ககிட்ட இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறது.
ஓகே மேம், இது வரைக்கும் நிறைய விஷயங்களை எங்கள் கூட ஷேர் பண்ணீங்க. சுய தொழில் செய்கிற பெண்களுக்கும் மற்ற பெண்களுக்கும் ஒரு பெண்ணாக நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
எதுக்குமே வந்து ஒரு துணிச்சல் வேணும் மேம். நம்மளால இது பண்ண முடியும், நம்ம எதுக்கும் முதல்ல வந்து பயங்கிற ஒன்றை வந்து விட்டுடணும். நம்ம இல்லை அப்படின்னா இந்த என்ன ஆகும் ஏதாகும் அந்த ஒரு பயமே தேவையில்லை. நீங்க வந்து ஒரு அடி முன்னாடி எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து உங்களோட குடும்பத்தை ஒரு படி மேலே ஏற்ற போகுதுன்னு தான் அர்த்தம். அதனால நீங்க எந்த தொழில் செஞ்சாலும் சரி, அந்த பெண்களா ஒரு தொழிலுக்குள்ள வரும்போது அவங்களுக்கு துணிச்சல் அண்ட் வந்து ஃபேமிலியோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஃபேமிலியோட சப்போர்ட் மட்டும் கிடைச்சிருச்சுன்னா அவங்க எந்த இலக்கை வேணாலும் அடையலாம் மேம். இதுதான் என்னோட ஒரே இது. ஏன்னா என்னோட பேக்ரவுண்ட் எனக்கு வந்து அந்த மாதிரி சப்போர்ட் இருக்கு. மேபி நிறைய பேர்த்துக்கு கிடைக்காம இருக்கலாம். இன் ஃபியூச்சர் யார் இதை கேட்டுட்டு இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களால முடிஞ்ச சப்போர்ட்டை கண்டிப்பா பண்ணுங்க. பண்ணீங்கன்னா ஒவ்வொரு வீட்டிலையும் ஒரு என்டர்பிரினர் கண்டிப்பா உருவாகுவாங்க.
ஃபைனலாக நம்ம அதிரை பண்பலை நேயர்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இந்த வாய்ப்பு வந்து எனக்கு நீங்க கொடுக்கலைன்னா வந்து கிடைச்சிருக்காது. இந்த வாய்ப்பு கொடுத்த ஆதிரை பண்பலைக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த இடத்துல என்ன மாதிரியே இன்னும் நிறைய என்டர்பிரினர் வரணும். இந்த ஆதிரை பண்பலை அவங்களுக்கும் நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்து அவங்களோட முன்னேற்றத்துக்கும் உதவணுங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். பெண்கள், வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து வேற எதுவும் தொழில் செய்யலாம், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்க எந்த டைம் வேணா என்னை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஈவன் என்னோட ப்ராடக்ட்ஸ் இருக்கு, அது கூட வந்து மினிமம் குவான்டிட்டி, அதாவது மினிமம் ஆர்டர் குவான்டிட்டின்னு சொல்லுவாங்க. ஒரு 10 பீஸ்னா கூட 10 பீஸ் வந்து நான் அவங்களுக்கு அஃபோர்ட் பண்ணி தர மாதிரி வந்து சொல்கிறேன். அவங்க என்கிட்ட 10 பீஸாக கூட எடுத்து அவங்க அவங்களோட சைடு சேல்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியா யாருக்கும் இருந்துச்சுன்னா கூட என்னை அப்ரோச் பண்ணலாம் மேம்.
நேயர்களே, நம்ம அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சியை தொடர்ந்து கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சுயமா தொழில் செய்யணும்னு நினைக்கிற பெண்களுக்கு ஒரு உதாரணமா இருந்து காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸை தயாரிச்சு விற்பனை செய்யற கலைவாணி அவர்கள் பெரிய சாதனை செஞ்சு நம்ம எல்லார் கூடயும் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு பயனுள்ள விஷயங்களை ஷேர் பண்ணாங்க. இவங்களுக்கு நம்ம அதிரை பண்பலை சார்பாகவும் நேயர்கள் சார்பாகவும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற போகிறேன். நான் உங்க RJ Subha. நேயர்களான உங்களுக்கும் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்களை பற்றி தெரிவிக்கணும்னு நினைச்சிங்கன்னா 7373776904 என்ற எண்ணுக்கு கால் பண்ணியோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தெரிவிக்கலாம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.